பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களே, உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்கள் தயவு செஞ்சு மக்கள் சேவை நிறைய பண்ணிட்டீங்க, சரியா? தயவு செஞ்சு உங்கள் கட்சியை அடுத்தவங்களுக்கு ஒப்படைச்சிட்டு இருக்க மிச்சம் மீதி காலத்தை ஓய்வு எடுத்து பேரப்பிள்ளையோட நிம்மதியாக இருங்க. இன்னும் நீங்கள் வந்து அந்த ஜாதியை பிடிச்சி தொங்காதீங்க. தயவு செஞ்சு இந்த ஜாதி வரி யாரும் ஏற்றாதீங்க. வன்னியர் மக்கள் வந்து அன்றைக்கே தெரிஞ்சிட்டாங்க, உங்களுடைய சுயரூபம் தெரிஞ்சிச்சு. வன்னியர் மக்கள் எப்படிப்பட்ட ஆளுங்க? நம்பிக்கைனா நம்பிக்கை தான், நம்பிக்கைக்குரிய ஆளுங்க. ஒருத்தர் நம்மளை நம்பிட்டானாக்கா என்றைக்கும் கட்சியும் கைவிட மாட்டாங்க. அன்பானவங்க, பண்பானவங்க. ஜாதி பாசம் இருக்குது இல்லைன்னு சொல்ல அவங்களுக்கு. ஆனால் அந்த ஜாதி பாசம் ஜாதி வெறியாக இருக்கிறீங்க, அதெல்லாம் புரிஞ்சுட்டாங்க. அதனால தான் வந்து உங்களை வந்து பிரிஞ்சு மனிதர்கள்லாம் போயிட்டாங்க. இப்போ சில வந்து புரியாமலையோ இல்லை உங்களுக்கு மேலே இருக்கிற பாசத்துலேயோ மரியாதையிலையோ உங்கள்கிட்ட இருக்காங்க. ஆனால் அவங்க கூட நீங்கள் சொல்கிற ஜாதி வரைக்கும் அவங்க ஆள் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு சூழல் இருக்கீங்களே, என்ன சூழலை? அண்டம் கிடுகிடுக்க அகிலம் கிட கட கட கடன்னு அதெல்லாம் நடக்காது. தேவையெல்லாம் பண்ணாதீங்க, வாய் விடாதீங்க தயவு செஞ்சு. அதே மாதிரி உங்கள் புள்ள வந்து பாஜகவுக்கு போகிறது ஆசைப்படுறதுன்னு நினைக்கிறேன். அனுப்பிச்சிடுங்க, போட்டோம், பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ உங்கள் கட்சி கட்சியே கிடையாது, அது கார்பரேட் கம்பெனி ஆகிடுச்சு இப்போது. அதனால் போட்டோம் விடுங்க. அங்கே வந்து ஏதோ போய் அவர் ஏதோ ஆகிறாராம், முதலமைச்சர் ஆகிறன்றாரு, அப்புறம் என்ன மினிஸ்டர் ஆகிறன்றாரு, பிரதமர் ஆகிறன்றாரு, ஜனாதிபதி ஆகிறன்றாரு, ஆளுநர் ஆகிறன்றாரு. என்னென்ன மனசில் நிறைய கனவு இருக்குது அவருக்கு. கனவு நிறைவேறாது, பார்க்கலாம். இருந்தாலும் என்ன காலம் அப்படி தானே, மாற்றி எது வேணால் செய்யலாம். ஆனால் ஆகட்டும், அதுக்கு வாழ்த்துக்கள் தான். என்ன கோரிக்கைன்னா, உங்களுக்கு வயசாயிடுச்சு, குறை சொல்ல, வயசு குறைன்னு சொல்ல, ஓய்வாயிருங்க போதும். எவ்வளோ மக்களுக்காக சிந்திப்பீங்கன்னு சொல்ல பார்க்கலாம். மக்களுக்காக எவ்வளோ சிந்திப்பீங்க, எப்படி க எப்படி வந்து பிரச்சனை கொண்டு வரணும், எப்படி ஜாதி பிரச்சனை கொண்டு வரணும், அது மூலமாக நாம எப்படி நல்லா இருக்கணும்னு யோசிங்க. இப்போ நல்லா தான் இருக்கீங்க, போதும், செஞ்சதெல்லாம் போதும். நீங்கள் ரொம்ப சேவை பண்ணிட்டீங்க, தயவுசெய்து போய் ஓய்வெடுங்க.